இன்றைக்கி நம்ம வீடியோவில் மல்லி செடி பற்றி தாங்க பார்க்க போகிறோம். மல்லிப்பூ செடியை வந்து பதியம் பண்ண குச்சியை வந்து நம்ம potting பண்ணி வைக்க போகிறோம். இப்போ வந்து வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ மல்லிப்பூ சீசனும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பதியம் பண்ண செடிங்கள்லாம் வந்து நாம் இப்போ வந்து பெரிய தொட்டிக்கு மாற்றி வச்சாதான் நிறைய இலைகள் விட்டு துளிர்கள் வந்து மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிக்கும். ஸோ நான் அதுக்காக ஆல்ரெடி நான் பதியம் பண்ணி வச்சுருக்கேன் ஒரு மல்லிப்பூ செடி. இது வந்து இருவாட்சி தான் நினைக்கிறேன். ஸோ நான் வீட்டில் இருக்க தோட்டத்து மண் எடுத்து வீட்டில் இருக்க ஒரு குச்சி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதுதான் வந்து அந்த பாட்டு, அந்த சின்ன டப்பாவில் தான் வச்சுருக்கேன். அது வந்து நம்ம வந்து பெரிய தொட்டிக்கு மாற்றி வச்சிடலான்னுட்டு நான் இப்போ வந்து வேறு தொட்டிக்கு நான் வந்து எல்லாம் எடுத்து வைக்க போகிறேன். பாருங்கள், நிறைய வந்து துளிர் விட்டு, அதுவும் இல்லாமல் நான் இந்த நல்ல வெயிலில் தான் வச்சேன். இதுக்காக நம்ம தனியாக கவர் போட்டு மூடி நிழலில் வைக்கணும் அப்படியெல்லாம் இல்லைங்க. நல்ல வெயிலில் ஒரு தொட்டிக்குள்ளே நல்லா வெயில் படுற இடத்துல தாங்க வச்சேன். நல்லாவே துளிர் விட்டு வளர்ந்துருக்கு. இது வந்து இன்னொரு குச்சி வந்து எடுத்து பதியம் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தொட்டி எடுத்து காலியாக இருந்த ஒரு தொட்டியில் வந்து நம்ம மண் போட்டு ரொப்பிக்கலாம். வீட்டில் இருக்கிற மண், மணல் இதெல்லாம் கொஞ்சம் போட்டு உரம், மாட்டுச்சாணம் உரம் இதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். வீட்டில் இருந்த அப்புறம் சூடா மோனோ, செப்சம் சால்ட்டு இதெல்லாம் கொஞ்சம் இருந்தது. ஸோ அதுவும் நான் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து போட்டுட்டேன். எல்லாமே போட்டு கலக்கி எடுத்துட்டேன். இதுதாங்க அந்த பதியம் பண்ண மல்லிப்பூ செடி. இதிலே பார்த்திங்கன்னா அந்த வாடாமல்லி செடியும் வளர்ந்து வந்தது. ஸோ அதை எடுத்து நான் potting பண்ணி வச்சு
potting பண்ணி வச்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து நிழலில் வச்சுருந்து அதுக்கப்புறம் நல்ல ஒரு வெயிலில் வச்சு விட்டுடணும். ஏன்னா மல்லி செடிகளுக்கு ரொம்பவே வந்து வெயில் தேவைப்படும். வெயில் இருந்தால் மட்டும்தான் மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிக்குங்க. இந்த மல்லி செடிகளுக்கு நாம் என்ன உரங்கள் கொடுக்கலான்னா, இல்லை அரிசி கழுவுன தண்ணீரை வந்து எலுமிச்சம்பழம் ஊற வச்சு அந்த தண்ணீரை நம்ம அப்பப்போ ஊற்றி விட்டால் போதும், நிறைய மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிக்கும்.